இனிப்பாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் போது என்ன சாப்பிடணும்? சாக்லேட்டா, மிட்டாயா அல்லது குக்கிகளா? அதெல்லாம் தேவையே இல்லை. நான் சொல்ல போற இந்த 6 இனிப்பு வகைகளை நீங்க சாப்பிட்டா உங்க பசியை அது அடக்கும், உங்க ரத்த சர்க்கரையை சமன்படுத்தும். அதே நேரத்துல இந்த சாப்பாடு அற்புதமான சுவையையும் தரும். அதுதான் இந்த ரகசியம். அதுக்கு முன்னால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெரி வகைகள். சர்க்கரை ஆசை வந்தா இதையே ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரி போன்ற பெரி வகைகள் இயற்கையாக இனிமையாகவும் குறைந்த சர்க்கரையுடன் இருக்கிறது. சாப்பிட இனிமையாக இருக்கும், ஆனால் இரத்த சர்க்கரையை உயர்த்தாது. இதில் உள்ள நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க உதவும். இயற்கையான மிட்டாய் போல உணர்வு தரும். சினமன் தூளுடன் சேர்த்த ஆப்பிள் துண்டுகள். இந்த 2 பொருட்களை சேர்த்தால் சர்க்கரை ஆசை காணாமலேயே போகும். ஆப்பிள் இயற்கையான சர்க்கரையை கொண்டுள்ளது. சினமன் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து சர்க்கரையை மெதுவாக உறிஞ்ச உதவுகிறது. சினமன் மெட்டபாலிசத்தை தூண்டுகிறது. இவை சேரும்போது கில்ட் இல்லாம இனிமையான இனிப்பு சுவையை அனுபவிக்கலாம். ஆப்பிள் பை மாதிரி வாசனை கூட வரும். சிறிய கேரட், அதாவது பேபி கேரட்ஸ், கிரன்ச்சியாக இருக்கும், இனிமையாக இருக்கும். கில்ட் இல்லாமல் இதை சாப்பிடலாம். இது சிறிய கேரட், ஆனால் ஒரு குறைந்த கேலரி உணவாகும். இயற்கையாக இனிமையை கொடுக்கும், ஆனால் இரத்த சர்க்கரையை உயர்த்தாது. கடிக்கக்கூடிய சிறந்த உணவு. சிப்ஸ், பிஸ்கெட் இந்த மாதிரி கடிச்சு சாப்பிட்றதை விட இந்த பேபி கேரட்டை கடிச்சு சாப்பிடலாம். ஹம்மஸ் மாதிரி பொருளோட சேர்த்தால் இன்னும் சுவை கூடும். டிராவல் பண்ணும்போது இனிப்பாக எதுவும் எடுத்துட்டு போகாம இந்த மாதிரி பேபி கேரட்டை உங்க கூட எடுத்து சென்று சாப்பிடலாம். பச்சை பாதாம். சர்க்கரைக்கு உங்கள் உடல் ஏங்குகிறதா அப்படின்னா உங்க உடம்புக்கு கொழுப்பு தேவைப்படலாம். பாதாம் நல்ல கொழுப்பு மற்றும் புரதத்தை கொடுக்கும். இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்தும். ஒரு கைப்பிடி பாதாம் போதுமானது. ரொம்ப நேரம் சர்க்கரை ஆசையை கட்டுப்படுத்த முடியும். கிரன்ச்சியாகவும் இருக்கும், ஊட்டச்சத்து நிறைந்தது. ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தையே மாற்ற வைக்கும். சினமன் தூளுடன் வதக்கிய சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இது டெசர்ட் மாதிரி உங்களுக்கு சுவையை கொடுக்கும், ஆனால் இது ஒரு சூப்பர் ஃபுட். சர்க்கரை ஆசையை இயற்கையாக குறைக்கும் ஒரு உணவு. சர்க்கரை வள்ளி கிழங்கு துண்டுகளை வெட்டி வதக்கி சினமன் தூள் தூவி சாப்பிடலாம். இது மெதுவாக எரியும் கார்போஹைட்ரேட், அதனால நீண்ட நேரம் உங்கள் உடலுக்கு சக்தி தரும். சினமன் இனிப்பு சுவையை அதிகரிக்கிறது. சர்க்கரை இல்லாமலேயே ஆரோக்கியமான மன நிம்மதி உணர்வையும் கொடுக்கிறது. உணவு மட்டுமே தீர்வாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? ஹெர்பல் டீ குடிங்க. ஹெர்பல் டீ இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசையை குறைக்கும், மனதை சமநிலையாக்கி அமைதியாக்கும். சூடான பானம் பசியை குறைக்கும் உணர்வை ஏற்படுத்தும். சினமன், பெப்பர்மெண்ட், லிக்கரிஷ் டீ போன்றவை இயற்கை இனிமையை கொடுக்கும். டீ குடிப்பது தாகத்தை குறைக்கும், மன அழுத்தத்தை சீராக்கும். மெதுவாக குடியுங்க, அதோட வாசனையை அனுபவிச்சு குடியுங்க. இதுல உங்களுக்கு பிடித்த உணவு எது?
கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.